குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் டிஎன்இன் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை மற்றும் பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைக்கு ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய திதி திருதியை திதி நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் மதியம் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் அதிகண்டம் நாமயோகம் மதியம் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் வெள்ளிக்கிழமையாகிய இன்று காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் சுக்கிரன் சூரியன் இணைவு, ரிஷப ராசியில் குருச்சந்திரன் இணைவு, கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய். இந்த கிரக நிலையின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. முதல்ல இன்றைய நாளுக்குண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, எதிர்பாராத நேரத்தில் சில செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, முகம் தெரியாத, பார்த்து பேசி பழக்கம் இல்லாத நபர்கள் மூலமாக தேவையற்ற மன அழுத்தம் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு. அப்போ புதிதாக யாருக்கிட்டையும் உங்களுடைய பழக்க வழக்கங்களை உருவாக்கிக்க வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுது. வெளியூர் வெளிமாநில பயணம் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த ரிஷப ராசி. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, ஆனால் அத்தனையும் தாண்டி, எவ்வளவோ தடை தாமதங்கள் அத்தனையும் தாண்டி இன்று உங்களுக்கு தேவையான மிக முக்கியமான காரியங்களை உங்களுடைய சுய முயற்சியால் நல்லதொரு லாபத்துடன் செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த வெற்றி எப்படி கிடைச்சது அப்படின்னு வெளியில சொல்ல முடியுமா முடியாதா அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கலாம். ஆனால் ஜெயிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சுவீங்க. லீகல் இல்லீகல் அதை பற்றி கவலை இல்லாமல் வெற்றி அப்படிங்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக இன்றைக்கு உங்களுக்கு நல்ல வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா மிதுன ராசி. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத பலவிதமான அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எப்பவுமே சுடுதண்ணில கால் ஊத்துன மாதிரி பரபரப்பா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வேலை தொழில் அப்படிங்கிற விஷயத்துல. ஆனா அந்த பரபரப்பு, அந்த பதட்டம் நிறைந்த ஒரு சூழல் இறுதியில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சுக்குவீங்க. தடைகளுக்கு பின்பு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள். மாமியாரினுடைய உடல்நிலை சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்தது கடகராசி. வயது மூத்த நபர்களை சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவர்கள் நம்மளுக்கு ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. வயது மூத்த நபர்களாக மேலதிகாரிகள் கூட இருக்கலாம். தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலை சற்று சரிவர இல்லாத ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வெளியூர் வெளிமாநில பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழல் உண்டு. முடியாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு மனமாற உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு சிந்தனைகள் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். இது நல்லதா கெட்டதா, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, ரொம்ப ஒரு அண்டர் கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பலவிதமான சிந்தனைகள் குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம், நாவடக்கம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. எதுவுமே இல்லாத விஷயத்தை எல்லாமே இருக்கிற மாதிரி நினைச்சு பயந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாக்கிக்கும் உருவாக்குவீங்க நீங்களே. ஸோ அந்த ஒரு அதுலேருந்து வெளியே வாங்க. ரொம்ப தெளிவாக நீட்டாக க்ளீனாக இருக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் உங்களுக்கு பண்ண தெரியும்னா பண்ணலாம். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு குறைஞ்ச ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்துட்டு வாங்க. தீபார்த்தனை பாருங்கள், அபிஷேகம் இருந்தால் அபிஷேகம் பாருங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ரிலாக்ஸ்டாக இருக்க வேண்டிய ஒரு நாள். மன அமைதி கட்டாயம் தேவை என்று. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கன்னிராசி. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. வியாபாரம் விருத்தியாகக்கூடிய சூழல் உண்டு. நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது விரிவடையும். இது வரைக்கும் பார்த்து பேசி பழக்கம் இல்லாத நபர்கள் கூட நீங்கள் நண்பர்களாக மாறுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா ஒரு நல்ல நாள்னு தான் சொல்லணும். ஏன்னா கடன், நோய், எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஒரு படி விலகி தான் நிற்கும். எதிரிகள் யாராவது வந்தால் அவங்கள அடித்து துவம்சம் பண்ணி நம்மளை கண்டா பயந்துக்கிற அளவுக்கு சில விஷயங்களை செய்திருவீங்க இன்னைக்கு. இப்போ போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு பிரச்சனைக்கு எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உங்கள் சைடு இருக்க போது ஜெயிச்சிருவீங்க. என்ன கொஞ்சம் பணிச்சுமை மட்டும் அதிகரிக்கும், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தாய்மாமன் வழி உறவுகள் மூலமாக சில சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஆசை அப்படிங்கிறது ஒரு லிமிட்டோடு இருந்தால் பரவாயில்ல, ஆசை பேராசையாக மாறக்கூடாது இல்லையா? அதிகப்படியான ஆசை அப்படிங்கிறது பலவிதமான சிந்தனைகளை மனசுக்குள்ள தோற்றுவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது எப்பவுமே ஒரு சிந்தனை தெளிந்த நீரோடைய போல சிந்தனை இருந்தால் தான் அதை செயலாகி செயலில் வெற்றி பெற முடியும். பலவிதமான சிந்தனைகள் இருக்கும்போது வேறு மாதிரி சிந்தனைகள் நிறைய பக்கம் போகும்போது கண்டிப்பாக அது ஒரு முடிவில்லாமல் என்லெஸ்ஸாக போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை. மன ஒடுக்கம், மன தெளிவு அப்படிங்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு வேணும். குழந்தையினுடைய உடல்நல அக்கறை வேணும். இந்த சூது அப்படிங்கிற விஷயம் இல்லையா, பெட் பெட்டிங் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஷேர் மார்க்கெட்டில் முழுசாக அமௌண்ட் போட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சற்று ஏமாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூது அப்படிங்கிறதுக்குள்ள போக வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. தனுர் ராசி. தனுர் ராசிக்கு வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப நிதானம் வேணும், அவசரம் காட்ட வேண்டாம். நம்ம மனசு யாருமே புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ அதையெல்லாம் தாண்டி வர வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. உறவுகளை சற்று அனுசரித்து போகணும். உறவுகள் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அத்தனையும் தாண்டி உங்களுடைய தனித்திறமையை காட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையும் இன்னைக்கு நடக்க போகுது. இத்தனை பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு வெற்றி அப்படிங்கிறது தனுசுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா நல்லா பாருங்க. பலவிதமான சிந்தனைகள் மனசுக்குள்ள வந்து போகக்கூடிய ஒரு சூழல். அதையெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக நான் இதை தான் செய்ய போகிறேன், இப்படி தான் முயற்சி எடுக்க போகிறேன், இந்த மாதிரி மாற்றங்களை செய்ய போகிறோம், இதனால இந்த மாற்றத்தை செஞ்சால் எனக்கு இது நடக்க போகுது அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி அந்த மாற்றத்தை துணிவோட செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அவ்வளவு தைரியம், அவ்வளவு தன்னம்பிக்கை இன்று உங்களிடம் வெளிப்படும். யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு எது சரின்னு அதை செய்ய போறீங்க. உங்களுடைய சுய முயற்சி உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை பெற்றுத்தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு தேவையில்லாத கசகசப்பான வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது. ஒரு டாபிக் எடுத்த ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தையில முடிச்சிடணும். அந்த ஒரே ஒரு டாபிக்கை வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக பேசிட்டு இருக்கக்கூடாது. அப்போ தேவையில்லாத பேச்சுக்களை வளர்க்க வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எதிர்பாராத நேரத்தில் தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். நான் இப்படியெல்லாம் காசு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் வந்துருச்சு பரவாயில்லையேப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு சூழல். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. அதுவும் உங்களுடைய பேச்சுனாலதான். பேச்சு கம்மி பண்ணிட்டாவே இன்னைக்கு எண்பது சதவீதம் நற்பலன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததான் மீனராசி. மீனராசி மனசுக்குள்ள நிறைய ஆசைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆசைகள் அப்படிங்கிறது பிராக்டிக்கலாக எல்லாத்துக்கும் ஒத்து வர்ற மாதிரி ஆசைகளாக இருக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. அப்போது இன்றைய நாள் புதுசாக எந்த விதமான மாற்றங்களும் செய்யாமல் அப்படியே நைஸாக கடந்து வர்றதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். அதுவும் உங்களுடைய பிடிவாதத்தினால். இன்றைக்கு என்ன பண்ணணும்? தேவையில்லாத பிடிவாதத்தை தகர்த்தரணும். அதே போல் வந்து அடுத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறத காது கொடுத்து கேட்கணும். நம்மளுடைய கருத்து தான் சரி அப்படின்னு சொல்லி வாதம் பண்ணக்கூடாது. இது ரெண்டு விஷயத்தையும் பண்ணால் போதுமானது. இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தந்தே தீரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. இப்போ இன்னைக்கு அக்ஷய திருதியை இல்லையா? அக்ஷய திருதியைக்கு நம்ம நகை வாங்கணும், வாங்குவோம் இல்லையா? அது நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் என்ன சொன்னாலும் மக்கள் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்ச விஷயம், அக்ஷய திருதினா போய் நகை வாங்கணும், நகை வாங்கினா மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் தொண்ணூறு சதவீத மக்கள் இருக்காங்க. ஆனா அதுலயும் ஒரு சின்ன சின்ன சூட்சமங்களை முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அக்ஷய திருதியை வந்து வெறும் அந்த திருதியை திதியை மட்டும் முன்வைக்கல, சனிக்கிழமை கூட வரணும், கூடவே ரோகிணி நட்சத்திரம் வரணும், இந்த மூணும் சேரணும். இருந்ததுன்னா அது வந்து நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்பவும் அந்த திருதி டைம்ல தான தர்மம் செய்யறது, பித்திருக்க பித்திருக்கடனை கழிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் செய்யறது நல்லது, அது கோடி புண்ணியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறது சாஸ்திரம். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? நகையை வாங்கி வைக்கிறோம். என்னன்னா சிம்பிள், யாராவது ஒருத்தருக்காவது நம்மளால முடிஞ்ச உணவு தானம் அப்படிங்கிறது தரணும். அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. நகை வாங்கலாம், உங்கள் விருப்பம். வெள்ளியாக வாங்கினாலும் சரி, தங்கமாக வாங்கினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய எக்கனாமிக்கல் சூழ் சூழலை பொறுத்த மு முட்டும். சரியா? ஓகே. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா, காலையில் பத்து மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்குள்ள பத்து மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்குள்ள நகை வாங்குறது, தானம் கொடுக்கறது, முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே காலையில் பத்து மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடணும். அதற்கு மேலே பண்ணுறது அட்சய திருதிக்கு உண்டான பலனை தராது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, மேலும் ஒரு அற்புதமான பதிவோட நாளைக்கு சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.